Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், சங்கீதம் 16:5-6. என் சுதந்திரத்தை தேவரீர் காப்பாற்றுகிறீர், நேர்த்தியான இடத்தில் எனக்கு பங்கு கிடைத்தது. ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். முதலாவது நமது சுதந்திரம், இரண்டாவது நமக்கு நேர்த்தியான பங்கு. ஹல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, 79வது சுதந்திர தின விழாவை அனுசரித்த நாம் தினம்தோறும் நம் தேசத்திற்காக ஜெபிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்றால் இந்தியர்களாகிய நாம் இயேசுவை பிறருக்கு அறிவிக்க வேண்டியது நமது கடமையாய் இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஒருவருக்காவது சுவிசேஷத்தை அறிவித்து ஆண்டவர் அண்டை வழிநடத்தக்கூடிய உன்னத ஊழியத்தை செய்ய நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். எனக்கு பிரியமானவர்களே, நாம் நமது தேசத்திற்காக ஜெபிக்கும் பொழுது ஒரு எழுப்புதல் நிச்சயமாக ஏற்படும். நமது தேசத்திலே ஒரு ரட்சிப்பு காணப்படும். நம் இந்திய மக்கள் அனைவரும் பரலோகத்தை நிரப்பும் காலம் வரும். அப்படியாக நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவரை துதித்து மற்றவர்களுக்காக ஜெபிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். எனவேதான் கர்த்தர் நமது சுதந்திரத்தை காப்பாற்றி வைத்துள்ளார். அது மட்டுமல்ல, நம்மை நாம் இருக்கின்ற இடங்களிலே அவருக்கு பிரதிநிதிகளாய் சாட்சிகளாய் வைத்திருக்கின்றார். இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை மற்றவர்களுக்கும் நாம் பகிர்ந்து கொண்டு மற்றவர்களையும் ஆண்டவர் அண்டை வழி நடத்தக்கூடிய ஸ்லாக்கியத்தை பெற்று அவருக்கென்று ஜீவனுள்ள சாட்சிகளாக வாழ முற்படுவோமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்கள் இந்திய தேசத்திற்காக ஜெபிக்கிறோம். இந்திய தலைவர்களுக்காக ஜெபிக்கிறோம். ஏழை எளிய மக்கள் நல்ல பல திட்டங்களினாலே பயனடைய கிருபை பாராட்டுவீராக. வறுமை, தீய காரியங்கள் எல்லாம் ஒழிக்கப்பட கிருபை பாராட்டும் கர்த்தாவே. உமது காருண்யத்தினாலே எங்களை நிரப்பும். அது மட்டுமல்ல, எங்கள் சுதந்திரத்தை நீர் காப்பாற்றி வைத்திருப்பதற்காய் நன்றி கர்த்தாவே. எங்களுக்கு நேர்த்தியான இடங்களிலே பங்கு கிடைத்திருப்பதற்காகவும் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உமக்கு துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இப்பொழுதும் எங்களையும் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் நீரே காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். ஹல்லேலூயா. God bless you all.